காதி மற்றும் கிராமத் தொழில் ஆணையத்தின் டிக்னிடீ எனப்படும் தேநீர் மற்றும் ஸ்நாக்ஸ் விற்கும் புதுமையான நடமாடும் கடை திட்டம் டெல்லியில் எம்பிக்கள் அருண் சிங், மீனாட்சி லேகி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் பிறந்த நாளை முன்னிட்டு சேவை தினம் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் பிரதமரின் பிறந்த நாளை முன்னிட்டு காதி மற்றும் கிராமத் தொழில் ஆணையம் டிக்னிட்டி திட்டத்தின் கீழ் சைக்கிள் மூலம் தேநீர் மற்றும் காஃபி விற்கும் 6 புதுமையான அலகுகளை புதுடெல்லியில் இன்று விநியோகித்து தொடங்கி வைத்துள்ளது. டெல்லியை சேர்ந்த வேலையில்லாத இளைஞர்கள் 6 பேருக்கு இந்த அலகுகளை மாநிலங்களவை உறுப்பினர் அருண் சிங், புதுடெல்லி எம்பி மீனாட்சி லேகி ஆகியோர் காதி மற்றும் கிராம தொழில்கள் தலைவர் வினய்குமார் சக்சேனா முன்னிலையில் வழங்கினர். இந்த அலகுகள் தேநீர் விற்பனையாளர்களுக்கு தூய்மையான தேநீர் மற்றும் தின்பண்டங்களை விற்பதன் மூலம் கண்ணியமான வாழ்வாதாரத்தை மேற்கொள்ள உதவும். சைக்கிள் மேல் அமைந்துள்ள இந்த நடமாடும் தேநீர் விற்பனை அலகுகள் ஒவ்வொன்றின் விலை ரூபாய் 18,000 ஆகும். கேஸ் அடுப்பு, கேஸ் சிலிண்டர், ஒரு குடை, பாத்திரங்கள், தேநீர், சர்க்கரை, டீ கோப்பைகள், முறையாக தின்பண்டங்களை வைத்திருப்பதற்கான தனித்தனி அடுக்குகள் ஆகியவற்றை இந்த அலகு கொண்டிருக்கும். இந்த புதிய நடமாடும் டீ மற்றும் ஸ்நாக்ஸ் கடைகள் பார்ப்பதற்கு மிகவும் நாகரிகமாகவும் சுத்தமாகவும் உள்ளன. மேலும் சாலையோரங்களில் சிக்கனமாக இடத்தில் வைக்கப்பட்டிருக்கும் அளவிற்கு நன்றாக உள்ளதாக கூறப்படுகிறது. விழா நடக்கும் இடங்கள், கூட்டம் மற்றும் சந்தைகள் கூடும் இடங்களில் தேநீர் மற்றும் ஸ்நாக்ஸ் விற்பனை செய்ய இந்த சைக்கிள் மூலம் இயக்கப்படும் நடமாடும் கடைகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று புதிதாக தொழில் தொடங்கியுள்ள இந்த வாலிபர்கள் கூறியுள்ளனர். புதிய திட்டத்தின் கீழ் பிரதமர் பிறந்த நாளில் தங்களுக்கு உதவி செய்து இந்த திட்டத்தின் கீழ் பயனடைய ஏற்பாடு செய்த மத்திய அரசுக்கும் காதி மற்றும் கிராம தொழில் ஆணையத்திற்கும் நன்றி செலுத்துவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.